நம்ம மாப்பிள்ளைகள்லாம் நின்று நல்லா பாட்டுருக்குறாங்க. சமையலை அந்த குரூப்பெல்லாம் எடுக்கிறாங்க. போய் நின்று போ. இந்த குரூப் எல்லாம் இங்கே உட்காந்து சாப்பாட்டு ஹாலை பூரா பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மக்கள் பொதுநல சேவையில் தீவிரமாக இருக்காங்க. அவங்களுக்கு டைம் ஆச்சு, நிற்க நேரம் இல்லை அவங்களுக்கு. சரி, நீங்களே போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. Okay, thank you. இங்கே சாப்பாட்டு ஹாலில் மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டாச்சா? ஆச்சா, வெரி குட், வெரி குட். எல்லா மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. காலையில் டிஃபன் நடந்துகிட்ருக்குது. சாம்பார் என்னென்னமோ இருக்குது. சமையல் சாப்பாடு பரிமாறக்கு ஆள் போட்டாங்க.
சாப்பாடு வாங்கிட்டாங்க.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். உள்ளே போகிறது எப்படி?
உள்ள போகிறது.
இங்கெல்லாம் தண்ணி can, water குடிக்கிறதுக்கு. எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு சுகாதார முறையில் இந்த இதெல்லாம் பாருங்கள். ஏற்ற மாதிரி மக்களெல்லாம் பசங்கள்லாம் நிற்கிறாங்க கோயில். அதே மாதிரி நம்ம முனிசிபாலிட்டி என்ன பண்ணாங்கன்னா, சாப்பிட்ட கழிவுகளை போடுறதுக்கு ஆட்டோக்களை, லாரிகளை, பேட்ரி வண்டி எல்லாம் கொண்டு வந்து இங்கே நிறுத்திட்டாங்க. மக்கள் சாப்பிட்டுட்டு டைரெக்டாகவே இங்கே கொண்டு வந்து குப்பையில் போடுற மாதிரி நம்ம முனிசிபாலிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்து இங்கே கழிப்பறை, திருப்பூர் மாநகராட்சி நடமாடும் கழிப்பறை வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. இது வந்து நம்ம மக்களுக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி தண்ணி, இலவச குடிநீர் சேவைகளும் கை கழுவக்கூடிய இடங்களும் இங்கே இருக்குது. இதான் தம்பி இங்கே இருக்கிறான். இதான் பொம்மை கடை இங்கே இருக்குது. நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கேன். நீங்கள் ஆளே காணும். நான் 3 நாளாக வந்துட்டேன். அப்புறம் தேர் திருவிழா, இது கோயில் திருவிழாவிற்கு எல்லா கடைகள்லாம் நிறையா போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாம் பாருங்கள்.
ஃபயர் சர்வீஸ் உள்ள நிற்கிது, எமர்ஜென்சி நிற்கிது, உள்ள தண்ணியோடு நிற்கிது. Okay, hi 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 hi. அதான் கீ செயின் விற்கிறாங்க. ஆனால் கடை வீதியில் நிறைய வருமானம் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி காரு, டூ வீலர் எல்லாம் பார்க்கிங் ஏரியா இங்கே இருக்குது. இந்த ஏரியாவில் தான் வண்டிகள்லாம் நிறுத்தியிருக்காங்க. இது டூ வீலர் பார்க்கிங்கு, இதெல்லாம் கார் பார்க்கிங்கு. மணியார் வீட்டு இடத்துல ஒரு 5 ஏக்கரா கார் பார்க்கிங் போட்டிருக்காங்க அற்புதமாக. அதனால் எல்லாம் நம்ம வண்டி கூட இங்கே தான் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸியாக இருக்குது எல்லாத்துக்கும், இடம் நிறையா இருக்குது. மீண்டும் நம்ம கார் பார்க்கிங்லேருந்து ரோட்டுக்கு வந்துட்டோம். எல்லா பக்கமும் மண் நிறைய களை கட்டி இருக்குது. மக்கள் எல்லாம் இருக்காங்க. மணியார் வீடு. போட்டாச்சு, யூடியூப்பில் போட்டுட்டு இருக்குது.
தலைமகன் என்னையாரும் இறையவன் எம்பிரான் என்னடம்பை திருக்கர கோயிலால் தல்கடல் அடியேனையும் தாங்குதல் எல் கடல் பணி செய்து கிடப்பது எல் கடல் பணி செய்து கிடப்பது.
கொஞ்சம் அம்மா, கொஞ்சம்.
விடகரி ராகம்.
கொஞ்சம்.
மெய்யன்பர்களே, முத்துமாரியம்மனுடைய திருவருள் துணையினாலே செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சிவாச்சாரிய பெருமக்களுடைய பெயரை இங்கு பதிவு செய்வோம். துரிதமாக வருகை தந்து அவர்களுடைய மரியாதையை அன்புடன் ஏற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வித்வான்கள் அப்படியே ஒவ்வொரு சிவாச்சாரியாருக்கும் மரியாதை செய்யும் பொழுது சகலவாத்தியம் இசைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக நமது திருக்கோவிலுடைய அர்ச்சகஸ்தானிகர் பிரதான ஆச்சாரியர் சிவாகம விசாரதா முத்துக்குமார சிவாச்சாரியார் அவர்களுக்கு மரியாதை செய்கின்றார்கள்.
சதமானம் பவதி சதா புருஷதேந்திரியாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதே தீர்க்காயுஷ்யமஸ்து. அடுத்தபடியாக ரவி சிவாச்சாரியார் திருப்பூர். அதற்கு அடுத்தபடியாக சரவண சிவாச்சாரியார் திருப்பூர். ராஜா சிவாச்சாரியார் திருப்பூர். சிவாகம பாஸ்கரா ராஜா சிவாச்சாரியார். வாத்தியம் சகல வாத்தியம் சகல வாத்தியம் வாசிட்டே இருங்க. தீர்க்காயுஷ்யமஸ்து. ஆதிசிவம் திருச்சி, திருச்சி ஆதிசிவம் அவர்கள். திருச்சி ஆதிசிவம் அவர்கள். ஸ்ரீகாந்த் சிவம் திருச்சி. ஸ்ரீகாந்த் சிவம் திருச்சி. பிரதான சாதகம் ஆனந்த் சிவம் சென்னிமலை சிவாகம் பாஸ்கரா. ஆனந்த் சிவம் சென்னிமலை. பிரசன்னா சிவம் கோவை.
அடுத்தபடியாக வேதமூர்த்தி சிவாச்சாரியார் சென்னிமலை. அடுத்தபடியாக காவேரி சிவாச்சாரியார் சென்னிமலை.
அடுத்தபடியாக ஈரோடு சாதக அர்ச்சகர் மணிசங்கர் சிவம் சிவாகம் பாஸ்கரா. செல்வம் யாகசாலை உதவியாளர். அடுத்தபடியாக ஜெயபிரதீப் சிவம் திருப்பூர். ஜெயபிரதீப் சிவம். ஹரி சிவம் திருப்பூர். யாகசாலை உதவியாளர் வேல்முருகன்.
ஹரி சிவம் திருப்பூர். வேல்முருகன் யாகசாலை உதவியாளர் சிதம்பரம் அவர்கள் நைவேத்திய சஞ்சாரகர். பெங்களூர் பாடசாலை மாணவர்கள் அனைவரும் ஆர்வத்தில் வந்தார்கள்.
பக்த மெய்யன்பர்களே, அடுத்தபடியாக நமது சுவாமிகளுடைய அருளாசி உரையானது நடைபெற உள்ளது. எல்லாரும் அமைதியா இருந்து கேட்கணும்.